மேஷராசிக்காரர்கள் அதுவும் வந்து நெருப்பு சம்பந்தம், இரும்பு சம்பந்தம் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, டாக்டர் தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவ உதவி, மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில், அது தவிர வந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசு, அரசு பணி, அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அரசு சம்பந்தமான, அரசியல் சம்பந்தமானவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மிகவும் ஏற்றமான ஸ்தானம். அதுவும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்னின் அதிபதி. அதனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அது தவிர வந்து இது அதாவது வேறு இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு ஏற்றமான விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்களுக்குன்னு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர நீங்கள் சொல்லக்கூடியதை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் வந்து ஆயுள் காரகனானவன் ஆயுளையும் நல்லபடியாக கொடுப்பான். உடல் நலத்தை பின்னடைவு இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையே வர வராது. ஜீவனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவரே லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஜீவனம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பேரிச்சம்பழம் வந்து தானம் கொடுங்க. பேரிச்சம்பழம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானம் கொடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு ஏற்ற பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து சனீஸ்வரனுக்கே உண்டானது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் பேரிச்சம்பழம் இரும்பு சத்து அதிகம், அது வந்து தானமாக கொடுங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானால் ஏதாவது கெடு நன்மை கெடு பலன்கள் வருமேயான் அது வந்து தவிர்க்கப்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம், செய்யக்கூடிய வேலையிலையும் மாற்றம் இருக்கும். அதில் வந்து உயர் பொறுப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தூக்கம் நிச்சயமாக கெடும். அதை தவிர உடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுகங்கள் சற்று கெடக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறது கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் சிறு சிறு மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாங்கன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு உண்டான கோவில் இருக்கக்கூடிய இடம் அது குச்சனூர். அந்த குச்சனூரில் போய் மாதுளம்பழம், மாதுளம்பழம் வந்து சனீஸ்வரனுக்கு உண்டான பழம்னு சொல்லக்கூடியது. அந்த சனீஸ்வரனுக்கு உண்டான பழம்ன்றதுனால மாதுளம்பழம் வாங்கி உங்களால் எவ்வளோ முடியுமோ அது தானம் பண்ணுங்க. அது வந்து கீழ்த்தட்டு மக்களுக்கு தானம் பண்ணுங்க. இதன் மூலியமாக சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைனாலும் நிச்சயமாக இந்த சனி வக்கர நிவர்த்தி நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். ஏன்னா எட்டாம் அதிபதியே ஒன்பதாம் அதிபதி இடத்துல இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது ஜீவனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. ஆனால் ஜீவன காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. ஆட்சி பெற்று ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். வெளிநாடுகளிலிருந்து பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, இன்டர்நேஷ்னல் கரன்சியில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவாளுக்கு சிறு சிறு தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நிதானமாக இருங்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருக்கும். இளைய சகோதரர்களோட பிணக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். எழுத்து, க கவிதை, கட்டுரை எழுதுகிறவாளுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளில் சிறு பின்னடைவு இருக்கும், இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பணம் வந்து இந்த கடன் கேட்க போகிற இடத்துல நிச்சயமாக கடன் கிடைக்கும். பணம் கடன் கொடுத்து உங்ககிட்டேருந்து வாங்கணும்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுவும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்ஜினியரிங் செக்மெண்ட், கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் இருக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் கடன் யார்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரி, இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த சனி பகவான் பொழிச்சலூரில் போய் சேவிச்சுட்டு வர்றது, அங்கே வந்து மாங்காய் தானம் பண்ணிட்டு வாங்க. மாங்காய் வந்து சனி பகவானுக்கு உண்டான ஒரு அதாவது காய் கனி வகைகளில் சனி பகவானுக்கு உண்டான காயின்னு சொல்லக்கூடியது. அதனால் மாங்காய் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக விலகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டமான வக்ர நிவர்த்தி ஒரு பெரிய ஏற்றமான காலமாகவும் நிச்சயமாக. கடகராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக ட்ராவல் பண்ணுங்க. அதை தவிர வந்து இது மருத்துவமனையில் செல்லக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தின் காரணமாக மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. அது தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சின் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தின் அமைதி கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய ஜீவன ஸ்தானம் பிரச்சனையில் வரும். அதாவது செய்யக்கூடிய தொழிலில் சிறிது நஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர நிறைய வேலை பளு அதிகமாக இருக்கும். செய்யக்கூடிய ஆட்கள் வரமாட்டேன்னு அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். பதவி புகழ் அந்தஸ்து மூலியமாக பிரச்சனை வரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மறைந்த இடத்திலிருந்து பணவரவை கொடுப்பார். மருத்துவம் சார்ந்த, எண்ணெய் சார்ந்த, அது தவிர வந்து தாறு, ஸ்டீலு, அயன், அது தவிர தாவரங்கள், இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாவரங்கள்னால் இந்த இது காய்கறிகள், அந்த மாதிரியான விஷயங்கள், பனிக்கட்டிகள், இது பால் வந்து ப பனிக்கட்டி செய்யப்பட்ட பால், குளிரூட்டப்பட்ட பால், இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு திடீர் பண வரவு வரும். தூக்கம் நிச்சயமாக கெடும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து யந்திர சனீஸ்வரர் அப்படின்னு திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கார். யந்திர சனீஸ்வரர்னு திருவண்ணாமலை பக்கத்தில் ஏரி காத்த ஏரி காத்த ஊரில் இருக்கார். அங்கே போய் பாருங்க. அவருக்கு வந்து இலந்த பழம், அங்கே வந்து வெளியில் வர்றவங்களுக்கு இலந்த பழம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பழமாக சொல்லக்கூடியது இலந்தம், இலந்த பழம். அதனால் இலந்த பழம் வந்து தானம் கொடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான ஒரு பழமாக சொல்லக்கூடியது. இதை செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் நல்லபடியாக இருந்ததேயானால் பிரச்சனைகள் ஓரளவு கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிம்மராசிக்காரர்கள் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் ச நிச்சயமாக பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இது வெளிநாட்டு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் பிரச்சனை இருக்கும். அதுவும் இந்த அரசாங்கம், அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள், அதை தவிர வந்து head of the department, administrative incharge, எந்த ஒரு துறையிலையும் வந்து தலைமை தாங்கும் பொறுப்பில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர பார்த்தாலேயானால் யாருக்கும் வார்த்தை கொடுத்துடாதீங்க. அதாவது நான் இதை பண்ணிவிடுவேன், நான் அதை பண்ணிவிடுவேன் வார்த்தை கொடுக்காதீங்க. அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சுகங்கள் கெடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு மிகவும் ஏற்றம் இல்லாத காலமாகவே இருக்கும். நீங்கள் வந்து கொடுமுடி, அதாவது ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்து அங்கே வந்து எள்ளு தானம் பண்ணுங்க. எள்ளில் மூலியமாக பண்ணக்கூடிய அந்த இந்த வெல்லம் போட்டு எள்ளில் வந்து இது பண்ணுவாங்க, எள்ளு எள்ளு சாதம் பண்ணுவாங்க, எள்ளு வடை பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல இல்லாமலேயே போகும். கன்னியாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி இருப்பது ஏற்றமான காலம். ராகுவோடு சேர்ந்த சனியாக இருக்கிறார். வக்கர நிவர்த்தியம் ஆயிடுறது. புதிய வேலை, வேலையில் ஏற்றம், வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், அது தவிர எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கும், கடன் புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன்களெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கம்யூனிகேஷன், இந்த இது அட்வர்டைசிங் இண்டஸ்ட்ரீஸு, அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க, கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவங்க, பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். கட்டுரை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் சிறு சிறு தள்ள கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் பாட்டு பாடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆர்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தூக்கங்கள் கெடும். தேவையற்ற சவகாசங்கள் மூலியமாக தூக்கத்தை தள்ளி போடக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகமாக பண்ணுவீங்க. அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா சில காலங்களில் போதை பழக்கத்துக்கு அருமையாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சில பேருக்கு கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இப்போ சனியும் ராகுவும் குருவினுடைய பார்வையிலோ சுபர்களுடைய பார்வையிலோ இல்லாமல் இருக்கிறது அது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால அவசியமாக வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். அது தவிர உங்களுடைய எழுத்து பணி அதில் வந்து சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் அந்த எழுத்து பணி நாளடைவில் நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அந்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி. சரி, இந்த காலத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு சரி, ஆஞ்சநேயரும் விநாயகரையும் வழிபடுறது ரொம்பவும் சால சிறந்தது. சனி இந்த ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் ஒரு தினமாவது போயிட்டு வாங்க. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண வெல்லம் தானம் கொடுங்க. அதாவது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, அது வந்து பண வெல்லம் தானம் கொடுங்க, நுங்கு வாங்கி தானம் கொடுங்க. இதெல்லாம் வந்து சனி பகவானுக்குன்னு சொல்லக்கூடிய பதார்த்தங்கள், அதாவது பழங்கள், இது இது உணவுகள், அது மாதிரி சொல்லக்கூடியது. இது வாங்கி தானம் கொடுங்க. இது தானம் கொடுக்கறதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு இவ்வளவு நாளாக வந்த கஷ்டங்களும் வரக்கூடிய கஷ்டங்களும் நிச்சயமாக விலகி செல்லக்கூடும். துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உயரக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டி வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக இருந்து அதில் வந்து வெற்றி பெறுறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு பேச்சின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பிரச்சனை இருக்காது, பணம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து நல்ல அபிவிருத்தி இருக்கும், தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். அதை தவிர வந்து தொழிலில் அபிவிருத்தி இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதன் மூலியமாக பணம், அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வேலையில் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் அதிகம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணணும்னு நினச்சாலேயானால் இந்த இடும்பவனம்னு முத்துப்பேட்டையிலேருந்து நான் இது நாகப்பட்டினம் போகிற வழியில் இருக்குது சனீஸ்வரன் கோவில். அங்கே போய் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை பண்ணிட்டு வாங்க. அது தவிர வந்து பொதுமக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா சனிக்கிழமை அன்றைக்கி உங்களால் முடிஞ்சதேனால் நீங்கள் வந்து இந்த நுங்கு வாங்கி கொடுங்க. அதாவது பனை சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்டுன்னு சொல்லக்கூடியது நுங்கு வாங்கி கொடுங்க, நிச்சயமாகவே நல்லா இருக்கும். கடுக்கா பொடி, கடுக்கா இதெல்லாம் வந்து இந்த சனி பகவானுக்கு உண்டான காய் பழ வகைகள்னு சொல்லக்கூடியது நுங்கு, கடுக்கா இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் என் அதாவது சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக இல்லாமல் இடம் தெரியாமல் போகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த சனி வக்ர நிவர்த்தி உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு பிரச்சனை இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. எல்லா விதமான கடன்களையும் நிச்சயமாக அடைத்து விட முடியும். கடன்களிலிருந்து மீண்டு எழக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இவ்வளோ நாளாக முடங்கி இருந்த தொழிலெலாம் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழிலில் மாறுதல்கள், ஏற்றங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாகவே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ரொம்பவும் ஸ்ட்ராங்கான டெசிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எந்த ஒரு டெசிஷன் எடுக்கும்போது சனி பார்வை இருக்கிறதுனால சற்று தவறுதலான மா இது டெசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். மொத்தத்தில் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிறந்த காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் கவனமும் கொஞ்சம் டெசிஷன் எடுக்கிறதுல ஜாக்கிரதையாக எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர், சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே வந்து சனீஸ்வரனுக்கு சன்னதி இருக்குது. அங்கே போய் சனீஸ்வரனை போய் வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு சனீஸ்வரன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபடியாக போகும். மேலும் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா பதநீர் வாங்கி கொடுங்க மக்களுக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா, ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பதார்த்தம்னு சொல்கிறது, அதாவது ப பனை பொருட்கள் எல்லாமே சனி பகவானுக்கு உண்டானது. அதனால் பதநீர் வாங்கி தானம் கொடுங்க. அதுவும் கீழ்த்தட்டு மக்களுக்கு தானம் கொடுங்க. அது வந்து நிச்சயமாகவே நல்லது. அது தவிர பார்த்தாலேனால் அந்த வன்னி மரம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த வன்னி மரம் வந்து வாங்கி கோவிலில் இது பண்ணி வச்சுட்டு வாங்கும். அதனால் அந்த மரத்தை வளர்க்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இது ரெண்டும் பன்னெண்டே வந்த இல்லையானால் உங்களுக்கு வந்த வருகின்ற வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நல்லபடியான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாக மூணாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு தொல்லைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் ஐ மீன் சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக சற்று பிரச்சனை இருக்கும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று கலங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அந்த கலங்கம் நாளடைவில் நிச்சயமாக மறைந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய படிக்க வேணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், படிக்கிறதுக்குன்னு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள், அதாவது தூக்கங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயே உண்டான அந்யோன்யம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஊரை விட்டு, நாட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக உங்களுக்கு தன அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக உங்களுக்கு பெயர் புகழ் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். சரி, ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி சரியில்லை, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் இந்த விழுப்புரம் தாண்டினீங்கன்னா கோரமேடுன்ற ஒரு இடத்து பக்கத்தில் வந்து மரண்டி மரட்டாண்டி மொரட்டாண்டின்ற ஒரு இடத்துல சனி பகவானுக்கு ஒரு பெரிய இது இருக்குது, சிலை இருக்குது. கழுகுல இருக்கார் அங்கே. காக்காயில் தான் வாகனம்னு சொல்லுவோம், ஆனால் கழுகுல இருக்கார் அந்த இடத்துல, மொரட்டாண்டின்ற இடத்துல. அங்கே போய் சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகார பூஜைகளும் உங்களால் செய்ய முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் கருங்குவளை மரம், நீல கலர் பூ பூக்கக்கூடிய மர இது செடிகள், அதாவது இந்த சங்கு பூ பூக்குது இல்லையா, அந்த மாதிரியான செடிகள் அதெல்லாம் வச்சு வளர்த்தீங்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு சூரியனை கண்ட பனி போல இருக்கும் இடம் தெரியாமல் போகும். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குமானால் பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புதிய வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக போங்க, விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். இந்த காலகட்டத்தில் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதையல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய மேன்மை இருக்கும். இந்த இதில் வந்து ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, சின்ன சின்ன அரசியல் சம்பந்தப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஹெச்ஆராக இருக்கிறவங்க, ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இரும்பு இரும்பு சம்பந்தமாக ஸ்டீலு, அயர்ன் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கு ஒரு பெரிய மா ஏற்றங்கள் இருக்கும். கொடை, கருப்பு கலர் கொடை, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அந்த அருகில் இருக்கக்கூடிய இந்த குச்சனூர் கோவிலுக்கு, அதாவது சனி பகவானுடைய கோவில் குச்சனூரில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து நல்ல விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களால் முடிஞ்சது சனி பிரதோஷம் வந்ததேயானால் சனி பிரதோஷத்துக்கு விரதம் இருந்து இது பண்ணுங்க. சனி பிரதோஷத்துக்கு கண்டிப்பாக சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு சிவன் கோவிலில் போய் அந்த ஆர்த்தியை சேவிச்சுட்டு வாங்க. அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் அந்த பதநீர் வாங்கி கொடுக்கறது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இரும்பு சம்பந்தமான பொருட்கள் தானம் கொடுக்கறது, அதாவது மண்வெட்டி, பாண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள். உங்களால் எதுவும் முடியலையா ஆணி அது வாங்கி தானமாக கொடுங்க, சுத்தியல் வாங்கி தானமாக கொடுங்க, ஸ்க்ரூ டிரைவர் வாங்கி தானமாக கொடுங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி தானமாக கொடுங்க. இதெல்லாம் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். இருப்பினும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருங்க. ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தனிமையாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை தவிர வந்து பார்த்தோன்னா தனிமையாக ஃபீல் பண்ணுறதுன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்மளால் இது பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தடால்னு முடிவு எடுத்துடாதீங்க. பொறுமையாக இருந்து முடிவு எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி இருக்கிறதுனால உங்களுடைய உடல் உழைப்பு ரொம்பவுமே அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, கீழே இருக்கிறவங்களும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. நிச்சயமாக அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைக்கு ஆள் உட்பட உட்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கு பின்ன பின்னடைவு இருக்கும். அது தவிர வந்து இந்த காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். காது சம்பந்தமான வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக நிச்சயமான பிரச்சனை இருக்கும். தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் மூலியமாக சொந்த தொழிலாக இருந்ததுன்னா வேலை செய்கிறவன் விட்டுட்டு போயிடுவான், பிரச்சனையை கிரியேட் பண்ணுவான். இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருந்து சமாளிக்கிறது தான் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் இந்த திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கொள்ளிக்காடு, திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு இடத்துல வந்து சனீஸ்வரன் இருக்கார். அங்கே போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு. கோவிலில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சதே ஆனால் எள்ளோரை தானம் பண்ண சொல்லுங்க. அங்கே விநாயகர் கோவில்லையோ இல்லை நவகிரகத்தில் சனீஸ்வரனுக்கோ வச்சுட்டு எள்ளோரை வந்து கொடுக்க சொல்லுங்க. கொடுக்க சொன்னீங்கன்னா, பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்க சொன்னீங்கன்னா அதன் மூலியமாக நிச்சயமாக வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக உங்களை விட்டு அகலும். மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அந்த கடைசி ரெண்டரை வருஷம் இந்த என்ன சொல்கிறது, விரய சனி இருக்குது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முடியறது. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய, குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக தேவையற்ற செலவு வரும். அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கும். ம மெமரைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. மெமரைஸ் பண்ணும்பொழுது மறக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போக முடியும். ஆனால் அவர்கள் நினைச்ச இன்ஸ்டிடியூஷன், அதாவது அவர்கள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சற்று கடை கம்மியாகத்தான் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதுசாக வந்து வேலை மாற்றங்கள் வரும். வேலையில் புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசாங்கம் சம்பந்தமாக சற்று பின்னடைவு இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரும். அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பழைய கடன்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தசாபுக்தி கொஞ்சம் சற்று பின்னடைவாக இருக்குமே ஆனால் நீங்கள் வந்து இந்த திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகப்பெருமான் கோவில். அங்கே வந்து பார்த்தாலேயானால் சனி பகவான் இதில் இருக்கார். அதாவது என்ன சொல்கிறது, கிழக்கு முகமாக பார்த்து உட்காந்துருக்கார். அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அந்த சனி பகவானை போய் போய் சேவிச்சுட்டு வாங்க. வார வாரம் இங்கே இருக்கக்கூடிய கோவிலில், விநாயகர் கோவில்லையோ எங்கேயோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் சாதம் வந்து பெருமாளுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சாமிக்கு விநியோகம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக பறந்து போகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாக மூணாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார். வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு தொல்லைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்த குரு பகவான் ஐ மீன் சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக சற்று பிரச்சனை இருக்கும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று கலங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் அந்த கலங்கம் நாளடைவில் நிச்சயமாக மறைந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய படிக்க வேணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், படிக்கிறதுக்குன்னு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள், அதாவது தூக்கங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயே உண்டான அந்யோன்யம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஊரை விட்டு, நாட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக உங்களுக்கு தன அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலியமாக உங்களுக்கு பெயர் புகழ் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். சரி, ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி சரியில்லை, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் இந்த விழுப்புரம் தாண்டினீங்கன்னா கோரமேடுன்ற ஒரு இடத்து பக்கத்தில் வந்து மரண்டி மரட்டாண்டி மொரட்டாண்டின்ற ஒரு இடத்துல சனி பகவானுக்கு ஒரு பெரிய இது இருக்குது, சிலை இருக்குது. கழுகுல இருக்கார் அங்கே. காக்காயில் தான் வாகனம்னு சொல்லுவோம், ஆனால் கழுகுல இருக்கார் அந்த இடத்துல, மொரட்டாண்டின்ற இடத்துல. அங்கே போய் சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகார பூஜைகளும் உங்களால் செய்ய முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் கருங்குவளை மரம், நீல கலர் பூ பூக்கக்கூடிய மர இது செடிகள், அதாவது இந்த சங்கு பூ பூக்குது இல்லையா, அந்த மாதிரியான செடிகள் அதெல்லாம் வச்சு வளர்த்தீங்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு சூரியனை கண்ட பனி போல இருக்கும் இடம் தெரியாமல் போகும்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.